Hi guys, welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இப்போ மணியை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக எட்டு மணி. நான் வந்து எங்கே போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தா, சவுதி ரோட்டுக்கு போகிற வழியில் இருக்கக்கூடிய சாலியா ரீட்டைல் மார்க்கெட்டுக்கு தான் நான் இப்போ வந்து போய்கிட்டு இருக்கிறேன். அங்கே வந்து ஒரு நம்ம கையில் வந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறு ரியால் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட நம்ம ஊர் காசுக்கு கணக்கு பண்ணுறது ஒரு முப்பதாயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க. அந்த முப்பதாயிரம் ரூபாயை எடுத்துக்கிட்டு தான் காய்கறி மார்க்கெட்டுக்கு போயிட்டு வாங்க போய்கிட்டு இருக்கிறேன். தேங்காய், மாங்காய், தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், புளியங்காய் எல்லாம் வாங்கி கொண்டு வீட்டில் கொண்டு வந்து கொடுக்கணும். சரி, ஓகே, நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிவிட்டு பாருங்கள். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நான் வந்து அப்படியே காய்கறி மார்க்கெட்டுக்கு போயிட்டு அப்படியே காய்கறிகளை வாங்கிக்கிட்டு அப்படியே நான் இப்போ வர போகிறேன். சரி கேஸ், கொஞ்சம் டெக்னீஷியன் ப்ராப்ளம் ஆகிடுச்சு. சரி, ஓகே, நம்ம போவோம், போயிட்டு வாங்குவோம். அங்கே நம்ம பெங்காலி மச்சான் இருப்பான், அந்த வக்காலிட்டையும் வாங்கிக்கிட்டு அப்படியே நம்ம வருவோம். சரிங்களா? அது என்ன ப்ரோ வக்காலி வக்காலி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. அது வந்து வக்காலி அப்படின்னு சொன்னாக்கா, இந்த பெங்காலி இருக்காங்க பாருங்க, பே இங்கு அதை மட்டும் எடுத்துட்டு வக்க மட்டும் போட்டுற வேண்டியதுதான், அது வந்து வக்காலி அப்படின்னு சொல்லிட்டு. சரி, வீட்டில் இருந்து ஃபோன் வந்துக்கிட்டு இருக்குது. அப்படியே நம்ம ரீட்டைல் மார்க்கெட்டில் போயிட்டு நம்மளுடைய வேலைகளை அப்படியே தொடர்ந்து பார்க்கலாம் கைஸ். சரிங்களா? காலையில் வந்து இப்போ எட்டு மணிக்கு போகிறதுனால அந்த அளவுக்கு கூட்டம் இருக்காதுன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் சமாளிச்சு தான் போகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் நான் இருந்து கொண்டிருக்கின்றேன் என்பதை நான் அதிகாரப்பூர்வமாக தெரியப்படுத்திக் கொள்வதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். சரிங்களா? போலாமா? உள்ளே வந்துட்டேங்க. உள்ளே வந்து ஜாமான் வாங்கிக்கிட்டு இருக்கேன். எல்லாம் ரேட்டு எல்லாம் தீ மாதிரியா இருக்குது. ஏன்னா வெயில் டைம் ஆரம்பிக்குதுல்ல, அதனால் இங்கே பாருங்கள், ஷூட்டிங் எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாருங்களேன். அதாவது கத்தார் டெலிவிஷன்லேருந்து வந்திருக்காங்க. கத்தாரில் இப்படி லைட்டு பிடிச்சிருப்பாங்க, அங்கே வீடியோ எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஒரு ஆள்கிட்ட கொடுத்து பேட்டி பேட்டி எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. பாருங்க. இப்போ நம்ம வந்து என்னென்ன வாங்கியிருக்கிறோம்னா, வெங்காயம் ரெண்டு கார்ட்டூனு, சரி ரெண்டு கார்ட்டூனு வெங்காயம் ரெண்டு இது, அப்புறம் உருளைக்கிழங்கு ரெண்டு, அதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறம் இஞ்சி, இதெல்லாம் வாங்கியிருக்குது. அடுத்தடுத்து போகணும். என்ன வாங்குறது என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் புரியலைங்க. பாய் டொமேட்டோ கித்தனா பாய்?
टमाटर का ये वाला है बीस रियाल, वो वाला है पंद्रह रियाल इधर का।
ம் தக்காளி அஞ்சு ரியாலுக்கு விற்றது, இப்போ ரேட்டு எல்லாமே எகிரி போச்சுங்க. அதுதான் அது அதுக்கு சீசன் வந்தால் தான் அது அதோடைய மவுசெல்லாம் தெரியும். என்ன பண்ணுறது?
இப்போ நம்ம பெங்காலி கடையில் வந்து வாங்கியாச்சுங்க, வக்காலி கடையில். இப்போ இவன் வந்து என்னென்னா அங்கே எல்லாத்தையும் எடுத்து இப்போ வந்து எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிட்டு இருக்காப்புல. அங்கே எழுதி வச்சுருக்காப்புல. நான் சொன்னேன் இந்த இந்த மாதிரிலாம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை எழுதி வச்சுருக்காப்புல. இந்த பாருங்கள், இதுதான் வந்து நம்ம சாலட், சரிங்களா? சலாடாக்கு செய்வாங்க, அப்புறம் ஆம்லேட்டுக்கு போட்டு செஞ்சுக்கலாம், அந்த மாதிரி இதுகளும் செஞ்சுக்கலாம். இதுதான் சலாதா. நான் ஒவ்வொரு பேராக நான் சொல்கிறேன் அரபியில், நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகே, ஜர்ஜீர், நானா, பக்தோனஸ், குஸ்பரா. இது நம்ம ஒரு பேரில் சொன்னால் இது ஓகே, இது அப்படியே இருக்கட்டும். இது வந்து பர்பீர், ஃபிஜல், பகல், பசல் அக்தர் சஹீர், பசல் அக்தர் தொவில், கஸ், ஆலுப்பத்தி. அப்போ இந்த மாதிரிலாம் இருக்குது. நான் ஒரு வழியாக ஒரு ஒரு ட்ராலி எடுத்து உள்ளே வச்சிட்டேன். இப்போ ரெண்டாவது ட்ராலி அது போக அப்புறம் நாங்கள் பழங்கள் வர வாங்கினேன். பழங்களை வாங்கிட்டு அப்படியே போக வேண்டியதுதான். பாருங்கள், கையை விரித்து காட்டுறாப்புல. और भी एक बार करो और करो. ஓகே.
இப்போ வந்து எல்லாமே வாங்கிட்டாங்க.
और क्या हाल है?
மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு ரியால் வந்திருக்குது. அவங்க கொடுத்த காசு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு ரியால் கொடுத்தாங்க நம்மக்கிட்ட. பாக்கி ரெண்டு ரியால் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை அப்படியே கொண்டு போயிட்டு அவங்கள்ட்ட ரிட்டர்ன் பண்ணணும். என்ன ப்ரோ ரெண்டு ரியால் ரிட்டர்ன் பண்ணுறீங்க, அவங்க உங்களுக்கு டீ குடிக்க கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கடமையை செய் பலனை எதிர்பார்க்காத அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுடைய இது. அவங்களும் பெருசாக இது பண்ண மாட்டாங்க, நாமளும் அதை வந்து நினைக்கிறதும் கிடையாது. நமக்கு வர்ற சம்பளத்தையே நம்ம செலவு பண்ணாலே போதும் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ற அந்த ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கும் பொழுது இந்த ரெண்டு ரியால்லாம் நமக்கு பெருசுலாம் கிடையாதுங்க. போட்டேன் சரியா. இந்த இருக்கு பாருங்க பின்னாடி ஜாமான். அதுக்கப்புறம் பின்னாடி அங்கே பக்கெட்டுக்குலையும் ஏற்றி வச்சுருக்கிறேன். இப்போ நான் வந்து வீட்டுக்கு போகணும். வீட்டுக்கு போயிட்டு இந்த ஜாமான் இதெல்லாம் கொடுக்கணும். அவங்க சொன்ன எல்லாமே வாங்கிட்டேன். அதில் வந்து ஒரு ரெண்டு மூணு ஜாமான் மட்டும்தான் வாங்கலை. காலையில் காய்கறி மார்க்கெட்டுக்கு போயிட்டு வந்துட்டு அப்படியே குளிச்சுட்டு அப்புறம் மதிய சாப்பாடு சாப்பிட்டாங்க. என்ன சாப்பாடு வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மட்டன் மஜ்பூஸ் வந்துருந்துச்சு. அதை சாப்பிட்டாங்க. அப்புறம் சூரியனை எப்படி இருக்குன்னு வேறு லெவலில் இருக்குல்ல. ஆமாம், மறைய போகிற நேரம் நல்லா அழகாக இருக்குது. அந்த பில்டிங் பின்னாடி மறையிறது. ஏன்னா அப்போ வந்து மஜ்பூஸ் வச்சு சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு அதோட ஒரு தூக்கம் போட்டு எந்திரிச்சா சும்மா வேறு லெவலில் இருந்துச்சு தூக்கம். ஒரு முக்கால் மணி நேரம் ஒரு மணி நேரம் தூங்கி இருந்திருப்பேன். நல்லா தூங்கி எந்திரிச்சாச்சு.
அப்புறம் இப்போ நான் வந்து எங்கே போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, நேராக அல்மீரா போகிறேன். நேற்று அல்மீராவில் போயிட்டு நம்ம அந்த தம்மீன் வாங்க போனோம் இல்லையா, அந்த அரிசி, சீனி, எண்ணெய், பால். நேற்று கிடச்சது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரிசி, சீனி, எண்ணெய், அந்த மூணு தான் கிடச்சிச்சு. ஆனால் வந்து பால் கிடைக்கல. அது வந்து என்னென்னா ஸ்டாக் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இல்லை, நம்ம தாஹல் அல் ஹமாம் அந்த அல்மீராவில் போயிட்டு அப்படியே வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறேன். நம்மக்கிட்ட நேற்றே வந்து வேலட்டு கொடுத்துருந்தாங்க. அதை நான் திருப்பி ரிட்டன் கொடுக்கல. ஏன்னா நம்ம தான் போயிட்டு வாங்கிட்டு வரணும், அதனால் வந்து கொடுக்கல. இப்போ அந்த பாலை வாங்கிக்கிட்டு கொண்டு வந்து இப்போ இந்த இதே ரெண்டையுமே கொண்டு போயிட்டு கொடுத்துட்டு நான் வாடுகளை வந்துட வேண்டியது. நைட்டு ஜம்மியாவுக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன், அல்மீராவுக்கு போவாங்கன்னு நினைக்கிறேன். போவோம். போயிட்டு என்னென்னா மொத்த ஜாமான் வாங்கிட்டு வர்றதுக்கு, வீட்டுக்கு மொத்த ஜாமான் வாங்கிட்டு வர்றதுக்கு போவோம். ஓகே, இப்போ நான் அல்மீராவுக்குள்ளே போயிட்டு அப்படி நான் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? ஸோ எஸ், நான் இப்போ வந்து நம்ம தாஹல் அல் ஹமாமில் உள்ள அல்மீராவுக்கு போனேங்க. அங்கே பால் எதுவுமே இல்லை. அதோட இப்போ நான் வந்து தஃப்னா அல்மீராவுக்கு நான் வந்திருக்கிறேன். சரி, இங்கே வந்துட்டு நான் மேற்கொண்ட விஷயத்த அப்படியே நடந்து போய்கிட்டே சொல்கிறேன். நான் தாஹல் அல் ஹமாமில் உள்ள அல்மீராவுக்கு போனேன்னா, போகும்போது உள்ளே போயிட்டேன். உள்ளே போயிட்டு இந்த மாதிரி வந்து தம்மீனில் வந்து எனக்கு வந்து பால் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன். அதாவது ரேஷனில் ரேஷன் பொருட்களில் உள்ள பால் வேணும் அப்படின்னு. ப்ரோ, இங்கே வந்து வெறும் சீனி மட்டும்தான் இருக்குது, வேறு எதுவுமே அவைலபிளாக இல்லை ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டன் அனுப்பி விட்டாங்க. அதோட என்ன பண்ணால், சரி ஓகே, இந்த அல்மீராவுக்கு பின்னாடி ஒரு அல்மீரா இருக்குது, அது வந்து சின்னது, அங்கே எப்பயுமே இருக்குது, அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வண்டி எடுத்து விட்டேன் பாருங்க. அதோட வந்து முதலாளியமாக ஃபோன் பண்ணிட்டாங்க. சரி எங்கே இருக்கிற அப்படின்னு. இந்த மாதிரி பால் வாங்குறதுக்கு போய்கிட்டு போய்கிட்டு இருக்கிறேன், ஆனால் பால் கிடைக்கல. ஐயோயோ, சரி ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது வெறும் இம்பார்ட்டன்ட் ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஸ்பேர் வீட்டில் இருக்குது, அது ஒரு பெட்டி இருக்குது. அதனால் இன்றைக்கி இல்லை நாளை கழிச்சு போ, இல்லைன்னா நாளைக்கு போ, எப்போ ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே எப்போ வேணாலும் போய்க்க செய்யுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதோட இப்போ அவங்கள அவங்க சொல்லவும் அதோட அவங்கள ஏற்றிக்கிட்டு இப்போ நான் வந்து இங்கே அல்மீராவுக்கு வந்திருக்கிறேன். அப்போ தான் சொன்னாங்க, நான் இந்த மாதிரி ஜமியா போகணும் வீட்டு ஜாமான்லாம் வாங்குறதுக்கு அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் எங்கே வந்திருக்கேனாக்கா ஹாலா ரெஸ்டாரண்ட் வந்து ஒரு டீ ஒன்று வாங்கிட்டு அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கிறேன். பார்ப்போம், இங்கே எப்பயுமே பிஸியாக இருக்குது.
இப்போது நான் வந்து எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, மில்லினியம் ஹோட்டல் இருக்குது பாருங்கள் அல்சாத்தில், அந்த இடத்துல தான் நான் வந்து வந்து ஒரு ட்ராப், அந்த ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெயிட்டிங் போட சொல்லிட்டாங்க. இப்போ நான் வந்து வெயிட்டிங் போடுறதுக்கு இந்த அல்சாத்துக்குள்ள எங்கே பார்க்கிங் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் தேடுவேன். எங்கே தேடுவேனாக்கா, இந்த மில்லினியம் ஹோட்டலில் இருந்து அப்படியே நேராக போனீங்கன்னாக்கா அதாவது ஃபஸ்ட்டு லெஃப்ட் எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அங்கே ஒரு காலி கிரவுண்டு ஒன்று இருக்குது. அந்த காலி கிரவுண்டில் போயிட்டு நம்ம வண்டியை பார்க்கிங் பண்ணிவிட்டு, ஸோ இந்த இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் வந்து புது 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 கடைகள்லாம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அப்படியே நம்ம ஒரு விசிட்டை ஒன்று போட்டுடலாம். அந்த இருக்குது பாருங்கள், அங்கே தான் பார்க்கிங் போய் போடுவேன். பொறுக்கிங் பொறுக்கிங் பார்க்கிங் போட்டுட்டு அப்படியே நம்ம வந்து ரவுண்ட் அடிக்கலாங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா, இப்போ போகலாமா? இது வந்து கொஞ்சம் டேஞ்சரான இடம் இந்த இடம். ஏன்னா லெஃப்ட் எடுக்கிறவனும் அப்படி தான் போவாங்க பாருங்களேன். கொஞ்சம் இவன் நின்று வர வேண்டியது தானே. ஐயோ ஐயோ, இது என்னென்னா இந்த இடத்துல ரவுண்ட் அப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. லெஃப்ட் எடுக்கிறவனும் ரைட் எடுக்கிறவனும் எல்லாம் அப்படியே கச்சப்பச்ச கச்சப்பச்சான்னு வந்து நிற்பானுங்க. அதனால் வந்து போகிறவங்க பார்த்து கவனமாக போகணும். ஸோ இந்த இருக்குது பாருங்கள், இந்த இடத்துல வந்து வண்டியை பார்க்கிங் பண்ணிட்டு போயிடுவோம். ஒரு குலுக்கல் ஒன்று குலுங்குது. நான் வந்து இறங்கி வந்துட்டேங்க. வண்டியை வந்து அந்த இடத்துல பார்க்கிங் பண்ணிவிட்டு வந்து ஒரு சாயா ஒன்று வாங்கிட்டு அப்படியே குடிச்சிக்கிட்டு இப்போ நான் வந்து அல்சாத்தில் வந்து நான் நிற்கிறேன். எனக்கு அந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அல்சாத்துலேயே மெயினான ஏரியா இந்த மர்ஹாபா மொபைலு, பிஸ்மி மொபைலு, அப்புறம் இந்த மாதிரி மொபைல் ஷாப்பு எல்லாமே நிறையா இருக்குது. நான் அந்த இடத்துல தான் வந்து நிற்கிறேன். இப்போ உங்களுக்காக வேண்டி நான் அங்கே போகிறேன். இது நாள் வரைக்கும் நான் வண்டியில் தான் இருந்து விளாக் எடுத்துருக்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்து அப்படியே நடந்துக்கிட்டே போவோமே பேசிக்கிட்டு, சரிங்களா? வண்டியை கொண்டு போய்ட்டு பார்க்கிங் பண்ணும்போது முன்னாடி வந்து சொன்னாங்க, என்ன சொன்னாங்கனாக்கா, நீ போய்ட்டு வண்டியை பார்க்கிங் பண்ணிட்டு நில்லு, ஒரு ஒன் ஹவருக்கு அப்புறம் நான் வந்துடுறேன், அதாவது ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் நான் வர்றேன், ஃபோன் பண்ணுறேன், நீ எடுத்துகிட்டு வா அப்படின்னு. ஒரு மணி நேரம்னா தான் ஒரு சாக்கு போயிட்டு வந்துடலாமே. ஆ அப்போது சரி ஓகே, நமக்கு நல்ல ஒரு சான்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே இறங்கி வர்றேன். இப்போ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸ் டிரைவருங்களுடைய வேலைகள் வந்து இந்த மாதிரி வெயிட்டிங்கில் விடுவாங்க. வெயிட்டிங்கில் விடும்போது இந்த மாதிரி ஏரியாவுக்கு வந்துட்டாங்கன்னா அப்படியே இறங்கி ஒரு அலசு அலசுவாங்க. என்ன இது, எங்கே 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 என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அதில் நம்ம வந்து கொஞ்சம் ஓவராகவும் அலசுவோம், அது எல்லாருக்குமே உங்களுக்கு தெரியும். அதனால தான் இப்போ நான் வந்து வந்திருக்கிறேன். இப்போ நீங்கள் மொபைல் எடுக்கணும், இல்லை மொபைல் ரிப்பேரு, இல்லை இது ப மொபைலுக்கு ஏதாவது ஒரு இது மாற்றணும் அப்படின்னாக்கா அல்சாத்தில் வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எல்லாமே மாற்றி கொடுப்பாங்க. ஏன்னா இங்கே வந்து எப்படின்னாக்கா நம்ம தமிழ்நாட்டில் சென்னையில் ரிச் ஸ்ட்ரீட் இருக்குது பாருங்கள். ஸோ அந்த மாதிரியாக இங்கே கத்தாரில் அல்சாத்து வந்து ஒரு மெயினான ஏரியா, அதாவது அல்சாத் ரிச் ஸ்ட்ரீட்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி வந்து இந்த ஸ்ட்ரீட் இருக்கு. வாங்க அப்படியே போவோம் பேசிக்கிட்டேன், சரியா? இப்போ நான் அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கிறேங்க. பாருங்கள், நான் வந்து எந்த இடத்துல விட்டுருக்கேனாக்கா அந்த அங்கே இருக்கு பாருங்கள் ஒரு ஹோட்டலு. ஸோ அந்த ஹோட்டலில் தான் நான் வந்து விட்டுருக்குறேன். இப்போ அப்படியே நடந்து போவோம், ஓகேவா?
இந்த இடம் ஃபுல்லாமே வந்து பார்க்குறதுக்கு நம்ம சென்னையை பார்க்குற மாதிரியாவே இருக்குங்க. சென்னை ரிச்சஸ்ட் இருக்குது பாருங்கள், அதை பார்க்குற மாதிரியாவே எனக்கும் எனக்கும் ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு அது எப்படி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி பாருங்கள். இங்கே பாருங்கள், லங்கா சலூன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சந்திலே இருக்குது. அங்கே நமக்கு டிரைவர்ஸு இந்த மாதிரி லேபர்ஸுக்கெலாம் வந்து ஒரு தனி ரேட்டில் போட்டு நமக்கு முடி வெட்டி விடுவாங்க. நமக்கு சொல்கிற மாதிரியாவும் வெட்டுவாங்க கைஸ். ஓகேவா? அங்கே பாருங்கள், ஃபுல்லாக மொபைல் ஷாப்பு தான். இங்கே எங்கே போனாலும் மொபைலு தான். எங்கே கண்ணை மூடிட்டு கண்ணை திறந்தாலும் மொபைல் ஷாப்பில் தான் நம்ம நிற்கிற மாதிரியா இருக்குது. அந்த மாதிரியாக இங்கே மொபைல் ஷாப்பு. சரிங்களா? அதுக்கப்புறம் உள்ளாக்க ரெஸ்டாரண்ட்டு, சூப்பர் மார்க்கெட்டு இந்த மாதிரி இதுகள்லாம் இருக்குது. இப்போ நான் வந்து எங்கே போகணும்னா ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போகணும். ஒரு ஜாமான் ஒன்று வாங்க வேண்டியது இருக்குது. அந்த ஜாமானை வாங்கிக்கிட்டு அப்படியே நம்ம ஒரு ரவுண்டு ரவுண்ட் அடிச்சிருவோம். சரிங்களா? ஸோ நம்ம வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் இந்த இதில் வந்து வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா கமெண்ட்லாம் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நீங்கள் என்ன ஷாப்பில் இருக்கீங்களோ அந்த ஷாப்பில் வந்து நான் உங்களுக்கு வந்து உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். ஓகே கைஸ், இது எங்கெங்க இருக்குது கடை? இந்த கடைக்கு போனேங்க. அந்த கடைக்கு போயிட்டு பார்த்தேன், அந்த ஜாமான் இல்லை. சரி, அதோட வந்தாச்சு. என்னன்னாக்கா முருங்கைக்காய் தான், வேறு ஒன்றும் இல்லை. நான் இப்போ அல்மீரா போனேன், வாங்கியிருந்துருக்கலாம். பட் வீட்டில் இருந்து அழைச்சிட்டு போனதுனால நான் வாங்கலை. ஏன்னா அதை பார்க்க எல்லாமே இருந்த மாதிரி இருந்துச்சு. எல்லா ஜாமானும் இருக்குது. ஓகே பிரதர், எல்லா ஜாமானும் இருந்துச்சு. ஆனால் வந்து அது மட்டும் இல்லை. சரி அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அதான் இப்போ போனேன். இல்லைன்னா காலையில் தான் போயிட்டு வண்டி எடுத்துகிட்டு போகணும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னும் ஒரு இது இருக்குது, கொக்கும்பர் அப்படின்னு சொல்லிட்டு மினி மார்ட்டு. அங்கே போய் பார்ப்போம். பேரே கொக்கும்பர் அப்படின்னு வச்சுருக்காங்க பாருங்கள். கொக்கும்பர்னாக்கா காய்கறிகள் சம்மந்தப்பட்டதுகள் தான் இருக்குது. பார்ப்போம். அந்த கொக்கும்பர் கடையிலேயும் அந்த இது இல்லைங்க. பேர் தான் கொக்கும்பர்னு வச்சுருக்காங்க, ஆனால் அங்கே இல்லையா. ஸோ இதுக்கு பின்னாடி ஒரு கடை இருக்குது, அங்கே போயிட்டு பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. பார்ப்போம், ஃபோன் அடிக்கிற வரைக்கும் அப்படியே பார்த்துக்கிட்டு இருப்போம். ஃபோனை அடித்தாங்கனாக்கா அப்படியே விட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். சரிங்களா? இந்த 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 ஏரியா பார்க்கும்போது வேறு லெவலில் இருக்குங்க பாருங்க. அப்படியே நம்ம சென்னைக்குள்ள போகிற மாதிரியே இருக்குது. என்ன சென்னையில் கார் இதுகள்லாம் நிற்காது அந்த அளவுக்கு. நான் சொல்கிறது இந்த மாதிரி ரிச்சஸ் சிட்டியில் ஃபுல்லாக பைக்குங்களாக தான் நிற்கும். ஆனாலும் இங்கே பாருங்கள் பைக்கை கேட்டிங்கல்ல, கத்தாரில் பைக் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருப்பாருங்க. Pulsar one fifty C C. இங்கே பாருங்கள், சுசுக்கியில் டெலிவரிக்கு எந்த வண்டியை கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். சுசுக்கியில் இதெல்லாம் டெலிவரி கொடுத்துருக்காங்க. ஆ இங்கே ஒரு கடை இருக்குது அப்படின்னு சொன்னார்.
இங்கே எங்கே இருக்குது பெஸ்ட் ஒன் ட்ராடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை இருக்குது. ட்ராடினா அது இது இல்லை, இது இல்லையே. இதில் ட்ராவல்ஸ் ஏவல்ஸுமாக தான் இருக்குது. இங்கே இல்லைங்க, அப்படியே ரிட்டர்ன் ஆகும். சலூனு, சிக்கன் ஃப்ரெஷ்ஷு இதை வாங்குறதெல்லாம் இங்கே வாங்க. இவ்வளோ தூரம் வந்து அவன் வந்து வாங்க போவான். அங்கே நமக்கு பக்கத்தில் மதன கலிஃபா நார்த்துலேயே இருக்குது. ஒரு வேளை சத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னாக்கா இந்த சந்துக்குள்ள வாங்க, வாங்கிட்டு போய்க்கலாம். இந்த பேக்கில் ஒரு கடை இருக்குன்னு சொன்னார். பேக்கில் பார்த்தா சலூனாக தான் இருக்குது. இங்கே வந்து ஜேஆர் டாக்குமெண்ட்ஸு கிளியரன்ஸ் இருக்குது. Typing studio. என்ன அதுக்குள்ள வந்தாலும் ஒரு மாதிரி வாடை அடிக்குது. இதுக்குள்ள எந்த கடையும் இல்லை கைஸ். எட்ட நேரம். சரி ஓகே, என்ன பண்ணுறது? அவன் தெரிஞ்சு அல்ஃபாரிஸுக்கிட்ட இல்லையே, அல்ஃபாரிஸுக்கிட்டையும் மினிமம் மார்க் எதுவும் இல்லையே. சரி ஓகே, ம் அப்படியே நேராக போவோம். நேராக போயிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அப்படியே வண்டிக்கிட்ட போய் உட்காந்துருவோம். வேறு வழி இல்லை. கத்தாரில் இப்படி ஒரு ஏரியாவா பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. ஆனால் வண்டியை கொண்டு வந்தோம்னா இதில் வந்து பார்க்கிங் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. ஆனால் ரெஸ்டாரண்ட்டு தான் அங்கே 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 இருக்குது ரெஸ்டாரண்ட்டு. ரெஸ்டாரண்ட்டுக்கு பஞ்சம் இல்லை. ஒரு முருங்கைக்காய் வாங்குறதுக்கு இவ்வளோ தூரமாக. அன்னைக்கு முருங்கைக்காய் ஹாஜா கொண்டு வந்து கொடுத்தாப்புல, அது என்னென்னா முடிஞ்சு போச்சு. ஃப்ரெண்டுக்கும் கொஞ்சம் கொடுத்தோம், அது முடிஞ்சிருச்சு. திருப்பி ஹாஜாவுக்கு தான் ஃபோன் அடிக்கணும். ஹாஜா ஹாஜா நான் எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தேன், இங்கே கிடைக்கல. இந்த இங்கே ஒரு கடை இருக்குது, இங்கே போயிட்டு பார்ப்பேன் இருக்கான்னு. இஸ்தான்புல் ரெஸ்டாரண்ட் இருக்குது, துருக்கியுடைய இஸ்தான்புல் ரெஸ்டாரண்ட்டு. துருக்கி ஃபுட்டு கொஞ்சம் நல்லா இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள் நீங்கள், சரிங்களா? இதுக்குள்ளேயும் இல்லைங்க, இதுக்குள்ள சும்மா இந்த மாதிரி இதெல்லாம் வச்சுருக்காங்க. கத்தி, அருவாமனை, அது இதெல்லாம் கொஞ்சம் ரேட்டு இதெல்லாம் அதிகமாக இருக்குது.
இந்த இருக்கு காய்கறி, நம்ம தேடி வந்தது இல்லை. இதே சின்ன காய்கறி எதாவது வச்சுருக்காங்க. சரி ஓகே, அப்படியே வெளில போயிடலாம். சத்துக்கு போயிட்டு அப்படியே வந்தாச்சுங்க வீட்டுக்கு. வந்துட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம வீரமணியை பார்த்துட்டு அப்படியே போகிறேன். இங்கே வெளியில் வந்து போர்ச் வண்டி, லேண்ட் க்ரூசர் வண்டி எல்லாம் வந்து வெளியில் கிடக்குது பாருங்க. இதில் வந்து ஒரு விஷயம் வந்து சொல்லணும். என்னன்னாக்கா, என்னதான் எவ்வளவோ கோடி ரூபா கொடுத்து நம்ம வண்டியை வாங்கினாலும் அதை நம்ம ரோட்டில் தான் ஓட்டுறோம். அதே மாதிரி ரோட்டில் தான் பார்க்கிங் பண்ணுறோம் இல்லையா? அது போக என்ன சொல்கிறது, ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் வண்டி வாங்கினாலுமே அந்த ஸ்டேரிங் கிட்டே இருக்கிற அந்த சீட்டு இருக்குது பாருங்கள், அந்த சீட்டுக்கு பேர் ஓனர் சீட்டுன்னு தான் சொல்லுவாங்க, டிரைவர் சீட்டுன்னு தான் சொல்லுவாங்க. சரியா? இது எதுக்காக வேண்டி சொல்ல வந்தேனாக்கா, நிறைய பேர் இந்த நான் அது வச்சுருக்கேன், நான் இது வச்சுருக்கிறேன், நான் அப்படி நான் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கல்ல, ஸோ அவங்களுக்காக வேண்டி இந்த இது. சரிங்களா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், எல்லாம் சரியாக தான் வரும். நான் சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இப்போது பாயிண்ட்டுக்கு வருவோம். வந்து சாப்பிட்டேன், மஜ்பூஸ் வந்துருந்துச்சு மதியம் வந்து மஜ்பூஸு, அதை தான் சாப்பிட்டு முடித்தேன். முடிச்சுட்டு அதோட வீரமணியை போய் பார்த்துட்டு அப்படியே சின்னதாக ஒரு வாக்கிங்கை போட்டுட்டு அப்படியே போகிறேன். ஏன்னா மட்டன் சாப்பிட்டது உடனே போயிட்டு படுத்தோம்னாக்கா கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் சரி, அப்புறம் இன்றைக்கி வந்து வீடியோஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கமெண்ட்ஸ் இதுக்கெல்லாம் வந்து பண்ணியிருந்தீங்க. அது போக வாட்ஸ்அப் மூலியமாகவும் நமக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஸோ இன்றைக்கி ஒரு நாள் போயிடுச்சு, நாளை ஒரு நாள், நாளை கழித்து நான் வந்து யார் யார் மெசேஜ் பண்ணியிருக்கீங்களோ அவங்களுடைய பேர் எல்லாமே எடுத்து போட்டு குலுக்க போகிறேன். ஸோ குலுக்கிட்டு அதில் அஞ்சு பேரை செலக்ட் பண்ணி யார் வின்னர் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அது வரைக்கும் ஒரு நாள் டைம் வந்து கொடுங்க. அதுக்கப்புறம் உங்கள் வீடு தேடி அந்த கிஃப்ட் வந்துடும். ஓகேவா கைஸ்? ஓகே, நாளைக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, அந்த வேலையை போயிட்டு பார்ப்போம். அப்போ போது என்னென்ன வேலைகள்னு சொல்லிட்டு சொல்கிறேன். மறக்காமல் நம்ம syed_view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. Bye, good night, thank you for வாட்சிங்.